Hi guys, வணக்கம். இது உங்கள் ட்ரேட் வித் ராஜ். ஓகே, இன்னைக்கு செமையான ஒரு மூமெண்ட். கால் சைடில் மார்னிங் டைம்ல நான் சொன்ன மாதிரி தான் நேற்று ப்ரெடிக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மார்னிங் டைம்ல ஹை பிரேக் பண்ற மாதிரி பிரேக் பண்ணி இங்க பாருங்க, சூப்பரான பிரைஸ் ஆக்ஷன். இங்க ஒரு டோஜி கேண்டல் ஃபார்ம் ஆயிருக்கு. இங்க ஒரு டோஜி கேண்டல் ஃபார்ம் ஆயிருக்கு. அந்த டோஜி கேண்டல் ஃபார்ம் ஆனதுல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், மார்க்கெட் அங்கிருந்து அந்த ஹையை பிரேக் அவுட் பண்ணல. டோட்டலா அதோட ஹையை பிரேக் அவுட் பண்ணாம மார்க்கெட் அங்கிருந்து செல்லிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீங்க பிரீமியமை கொஞ்சம் நோட் பண்ணீங்கன்னா சார் பிரைஸ் ஆக்ஷன் பக்கா ஒர்க் ஆகும். அது இல்லாம நம்மளோட ஸ்ட்ராட்டஜி பக்கா ஒர்க் ஆகும். இந்த கிரீன் கலர் கேண்டல் இதுக்கு ஹப்புக்கு மேல க்ளோசிங்கே வைக்கல. டோட்டலா இது ஒரு ரீசன்ஸ் ஏரியாவா மார்க்கெட் வந்து எடுத்துக்கிச்சு. இப்போ டைம் பார்க்கும்போது 9 o'clock 48 minutes தான் ஆயிட்டு இருக்கு. ஓகே, இங்க இருந்து பாருங்க, பிரீமியம் புட்டோட பிரீமியம் மட்டுமே இந்த ட்ரெண்ட் லைனை வரைஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரேக் டவுன் உங்களுக்கு தெரியும். இந்த ட்ரெண்ட் லைன் வரைஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரேக் டவுன் தெரியும். அந்த பிரேக் டவுன்ல இருந்து மார்க்கெட் பாருங்க எத்தனை பாயிண்ட்ஸ் விழுந்திருக்குன்னா இண்டெக்ஸ்ல இந்த ரெண்டு கேண்டில்ஸ் மட்டும் நான் எடுத்துக்கிறேன், 385 பாயிண்ட்ஸ். அதே பிரீமியம்ல புட்டனோட பிரீமியம் பாத்தீங்கன்னா ஒன்லி 26 ருபீஸ்ல இருந்து 168 ருபீஸ் போயிருக்கு. என்னம்மா ஒரு டெல்டா மூவ்மெண்ட் ஆயிருக்கு பாத்தீங்களா? பிரீமியம் செம்ம ஸ்பைக், செம்ம ஸ்பைக். ஓகே, மார்னிங்ல சின்னதா கால் சைடுல ஒரு சின்னதா ஒரு 50,000 60,000 வரையும் ப்ராஃபிட்ஸ். ஓகே, அவ்வளவுதான். அதுக்கு மேல நம்ம ட்ராப் ஆகல. ரெண்டு வாட்டி ட்ராப் ஆகிற மாதிரி இருந்துச்சு, ஆனால் நான் கட் பண்ணிட்டேன். No problems. இன்னைக்கு பொறுத்த வரையும் இதுதான் ட்ரேடோட மூமெண்டம். டோட்டலா பார்க்கும்போது இதுக்கு மேலே நீங்க ட்ரேட் பண்றீங்கன்னா இந்த லோ லெவல் ஒரு சப்போர்ட்டிங் லெவல், இந்த சப்போர்ட் லெவலில் உடைக்கிறதுக்கு 80,950 லெவல் வரையும் மார்க்கெட் பேரிஷ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. 80,950 வரையும் மார்க்கெட் வந்து ஒரு பேரிஷ் ட்ரெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு மார்க்கெட் ஒரு பேரிஷ் மூமெண்டம். இந்த லெவல் வரையும் மார்க்கெட் வந்து இண்டெக்ஸ்ல மூவ் பண்ணிட்டு இருக்கு. பிரீமியம் பாருங்க, மூவ் பண்ணிட்டு இருக்கு. பிரீமியம் பாருங்க, 114 ருபீஸ்ல இருந்து 165. சும்மா சின்ன ஒரு கேண்டலா பாருங்க, 116 ரூபால இருந்து 166 ரூபா வரையும் போயிருக்கு. ஓகே, ஸ்கேல்பிங் எப்படி பண்ணலாம்? ஓகே, ஸ்கேல்பிங் பாருங்க, நான் குவான்டிட்டிஸை லெஸ் பண்ணிக்கிறேன். ஒரே ஒரு 100 குவான்டிட்டிஸ் போடுறேன். ஓகே, ஏன்னா இது லோ லெவலை பிரேக் டவுன் பண்றதுக்கு மார்க்கெட் பார்த்துட்டு இருக்கு. இது வந்து பிரீமியம் 140 24ல இருந்து 168 வரையும் போட்டிருக்கு. இது ஒரு 100 குவான்டிட்டிஸ் போட்டுக்கிறேன். 100 குவான்டிட்டிஸ். ஓகே, இப்போ இந்த இடத்துல பிரேக் டவுன் ஆகி மேலே நிற்குது. ஆனா இப்போ பிரீமியம் புட் சைடுக்கான பிரீமியம் ஏறணும்னா இந்த ஹை லெவலை பிரேக் அவுட் பண்ணணும். இந்த இடத்துல ட்ரேட் எடுக்கிறது முட்டாள்தனமான விஷயம். எல்லாமே ஹை பிரேக் பண்ணும்போது ட்ரேட் எடுப்பீங்க. ஓகே, இந்த ஹையை பிரேக் பண்ணும்போது ட்ரேட் எடுப்பீங்க. அந்த இடத்துல நிறைய ட்ராப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கூடுதல். நான் சொன்ன மாதிரி இந்த லோ லெவல் வரையும் இந்த பிரீமியம் கிராஸ் டவுன் ஆயிடும். அப்படி இல்லை ஸ்ட்ராங்கா செல்லர் இருக்கா அப்படின்னா ஒரே சிங்கிள் கேண்டல் இது லோ ஹைக்கு மேல பிரேக் அவுட் பண்ணும். இந்த லோ லெவல் நேத்தோடைய லோ லெவலை மார்க்கெட் அடிச்சு முடியும். 80,030 லெவலை அடிச்சு முடிச்சிடும். என்ன பொறுத்தவரையும் இதுக்கு மேல மார்க்கெட் கொஞ்சம் கன்சல்டேஷன் மோட்ல இருக்கலாம். உஷாரா ட்ரேட் பண்ணுங்க, ஸ்கேல்பிங் பண்ணுங்க, ஹையஸ்டா இருக்கும். ஓகே, டெய்லிக்கான டீசென்டான ப்ராஃபிட்ஸ் எடுங்க, ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் பண்ணிடுங்க, சைக்காலஜி மிக்ஸ் பண்ணிடுங்க. ஸ்ட்ராட்டஜி தான் லாஸ்ட் தான் ஸ்ட்ராட்டஜி. உங்களுக்கு முக்கியமா 99% சைக்காலஜி. நார்மல் மக்கள் எங்க ட்ராப் ஆவாங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டாவே மார்க்கெட்ல ஈஸியா ஜெயிக்க முடியும். ஓகே காய்ஸ், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சொல்லுங்க. இது உங்கள் trading with Raj. Okay, bye, thank you.